நீங்கள் இணைந்திருப்பது KVC ஊடகத்தின் விசேட செய்தி அறிக்கையோடு. றிஆயா ஃபவுண்டேஷன் அந்-நூர் ஜும்மா மஸ்ஜிதின் ஹிப்ல் மதரசாவுக்கான காணி கொள்வனவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நன்கொடையை வழங்கியது. குச்சவெளி, இலங்கை, 3 ஆகஸ்ட் 2025. றிஆயா ஃபவுண்டேஷன் தனது முதல் நன்கொடையை அறிவிப்பதில் பெருமை கொள்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இது புதிதாக நிறுவப்பட்ட றிஆயா ஃபவுண்டேஷன் அமைப்பிற்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். இளைய தலைமுறையினரின் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற மனமார்ந்த சமூக ஆதரவு மற்றும் அர்ப்பணிப்புடன் குச்சவெளி அந்-நூர் ஜும்மா மஸ்ஜிதின் அல் குரான் ஹிப்ல் மதரசாவுக்கான நிலம் ஒன்றை வாங்கும் திட்டத்திற்காக றிஆயா ஃபவுண்டேஷன் 5000 ரூபாய் மதிப்புள்ள ஆறு பங்குகளை கொள்வனவு செய்து 30,000 ரூபாயை வழங்கியுள்ளது. இந்த நன்கொடை மூலம் சமுதாயத்திற்கு நேர்மறையாக பங்களிக்கும் நல்லொழுக்கமான மற்றும் கல்வி கற்ற தனிநபர்களை வளர்க்கும் முயற்சிகளை ஆதரிப்பதே றிஆயா ஃபவுண்டேஷனின் முக்கிய நோக்கம் என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அல் குரான் ஹிப்லு மதரசா இளம் மாணவர்களுக்கு குரானை மனனம் செய்யவும் புரிந்து கொள்ளவும் ஒரு சிறந்த சூழலை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது அவர்களின் ஆன்மீக மற்றும் அறிவுசார் வளர்ச்சிக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கும். இது குறித்து அந்-நூர் ஜும்மா மஸ்ஜிதின் தலைவர் திரு எம்.எம். சம்சுதீன் அவர்கள் பேசுகையில், றிஆயா ஃபவுண்டேஷனின் இந்த தாராளமான பங்களிப்பு எமது மதரசா திட்டத்திற்கு ஒரு முக்கியமான நேரத்தில் கிடைத்துள்ளது. புதிய அமைப்பான றிஆயா ஃபவுண்டேஷன் எமது சமூகத்தின் கல்வி வளர்ச்சிக்கு இவ்வளவு அர்ப்பணிப்புடன் முன்வருவதைக் கண்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நன்கொடை எமது பிள்ளைகள் குரானின் ஒளியில் கற்று வளர்வதற்கு தேவையான நிலத்தை வாங்குவதற்கு கணிசமாக உதவும். றிஆயா ஃபவுண்டேஷனின் உன்னத முயற்சிகளுக்கு அல்லாஹ் தொடர்ந்து வெற்றியளிப்பானாக என நாம் றிஆயா ஃபவுண்டேஷனுக்கும் அதன் உறுப்பினர்களான ரியாயனுக்கும் பிரார்த்திக்கிறோம் என்று தெரிவித்தார். இத்தருணம் குறித்து றிஆயா ஃபவுண்டேஷனின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு ஏ.ஆர். முசம்மில் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், அந்-நூர் ஜும்மா மஸ்ஜிதின் அல் குரான் ஹிப்ல் மதரசா திட்டத்திற்கான இந்த முதல் நன்கொடை றிஆயா ஃபவுண்டேஷனில் உள்ள எம் அனைவருக்கும் ஆழம் அர்த்தமுள்ள ஒரு தருணமாகும். நமது சமூகங்களை மேம்படுத்துவதற்கும் நமது எதிர்கால சந்ததியினரின் வளர்ச்சிக்கும் அர்த்தமுள்ள ஆதரவை வழங்குவதே எமது அமைப்பின் நோக்கமாகும். இளைஞர்களின் கல்வி மற்றும் ஒழுக்கமான வளர்ப்பில் முதலீடு செய்வது மிக முக்கியமானது என நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். மற்றும் இந்த உன்னத நோக்கத்திற்காக அந்-நூர் ஜும்மா மஸ்ஜிதுடன் இணைந்து செயல்படுவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். இது எமது பயணத்தின் ஆரம்பம் மட்டுமே. எதிர்காலத்தில் இன்னும் பல தாக்கம் மிக்க திட்டங்களுக்கு பங்களிக்க நாங்கள் ஆவலுடன் உள்ளோம் என்று குறிப்பிட்டார். இந்த ஒத்துழைப்பானது கல்வி மூலம் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்து வலுவான சமூக விழிப்புணர்வுகளை வளர்ப்பதற்கான இரண்டு அமைப்புகளின் பகிரப்பட்ட நோக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. றிஆயா ஃபவுண்டேஷன் தனிநபர்கள் மற்றும் சமூகங்களின் முழுமையான வளர்ச்சிக்கு பங்களிக்கும் நேர்மறை மாற்றத்தை உருவாக்கும் முயற்சிகளை அடையாளம் கண்டு ஆதரிப்பதில் தொடர்ந்து உறுதியாக இருக்கும். நன்றி, வணக்கம். தொடர்ந்தும் KVC ஊடகத்தோடு இணைந்திருங்கள்.